தீபாவளி என்றாலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான். கோவை மற்றும் நெல்லையில் ஆதரவற்ற முதியோர்களும் குழந்தைகளும் இணைந்து தீபாவளியை சிறப்பாக கொண்டாடினார்கள். நிகழ்ச்சியான இந்த தீபாவளி கொண்டாட்டத்தை பற்றிய ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கோவை ஆர்எஸ்புரம் பகுதியிலுள்ள முதியோர் இல்லத்திற்கு காரமடை பகுதியிலிருந்து 20க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள் வருகை தந்தனர். அவர்களை தங்கள் சொந்த பேரன் பேத்தியைப் போல ஆதரித்து குளிப்பாட்டி புத்தாடை அணிவித்து மகிழ்ந்த முதியோர்கள் அவர்களுடன் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடினார்கள்.
இன்னைக்கு குழந்தைகள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோடு என் குழந்தைங்க மாதிரி குளிக்க வச்சேன். எனக்கு அது ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அப்புறம் இனி அவங்களுக்கு ஸ்வீட்ஸு, ஃபுட்டு எல்லாம் பட்டாசு, ஸ்வீட்ஸு, ஃபுட்டு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு நியூ ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாம் கொடுத்து அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த தீபாவளி அன்னைக்கு இருக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
முதியவர்களும் சிறுபிள்ளைகளாக மாறி குழந்தைகளுடன் இணைந்து கம்பி மத்தாப்பு, புஸ்வானம் போன்ற பட்டாசுகளை வெடித்து தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முதியோர்களுடன் இணைந்து தீபாவளி கொண்டாடியது தங்களின் தாத்தா பாட்டியுடன் கொண்டாடியது போல் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக முதியோர் இல்லத்திற்கு வருகை தந்த சிறுவர்கள் தெரிவித்தனர்.
எங்கள் பாட்டி கூட சேர்ந்து நல்லா தீபாவளி கொண்டாடினோம். செம்ம இது சந்தோஷமாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. நாங்கள் நிறையா பட்டாசெல்லாம் வெடித்தோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த தருணம் தங்களின் வாழ்நாளில் மறக்க முடியாத தருணம் என்று ஆனந்த கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர் குழந்தைகளுடன் தீபாவளியை கொண்டாடிய முதியோர்கள். தங்கள் பிள்ளைகள், பேரன் பேத்திகள் என உறவினர்களுடன் குடும்பமாக கொண்டாடிய தீபாவளி பண்டிகையை விட உறவுகளால் கைவிடப்பட்டு இருக்கும் நிலையில் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளுடன் கொண்டாடிய தீபாவளி மன நிகழ்ச்சியை ஏற்படுத்துவதாக கண்களில் கண்ணீருடன் தெரிவிக்கின்றனர் இங்குள்ள முதியோர்கள்.
பேரன் பேத்தி எல்லாம் இருக்குது எனக்கு. ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிறது என்ற பசங்க பிள்ளைங்க எல்லாருமே நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். இங்கே வந்தால் எனக்கு நிம்மதியாக இருக்கிறோம். இங்கே வந்து 4 மாதம் தான் ஆச்சு. 4 மாதத்துக்குள்ளே எனக்கு எல்லோரும் பழக்கமாகி நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன். எல்லாம் வெடிக்கிறாங்க, நல்லா இருக்குது. எங்கள் வீட்டில் விட இங்கே நல்லா இருக்குது. நான் எங்கள் வீட்டில் கூட ஒன்றுக்கு ஒன்று கோது மோதிக்குவாங்க. இது நல்லா நல்லா பார்க்குறோம், நல்லா இருக்கிறாங்க. இதில் விட சந்தோஷம் என்ன வேணும் நம்மளுக்கு?
இதேபோன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளின் இல்லத்திலும் தீபாவளி பண்டிகை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. காலையிலேயே புத்தாடை அணிந்த குழந்தைகள் பட்டாசு வெடித்து இனிப்புகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு தீபாவளியை மிக உற்சாகத்துடன் கொண்டாடினர்.
இப்போ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். எங்கள் வீட்டில் கூட இப்படிலாம் நாங்கள் கொண்டாடி இருக்க மாட்டோம். இங்கே அன்னை தெரசாவில் எல்லோரும் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக கொண்டாடி இருக்காங்க. எங்களை ஊக்கப்படுத்த அனைவருக்கும் எங்களோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
உலகில் யாரும் அனாதை இல்லை, ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கும் வரை என்பது மூத்தோரின் முதுமொழி. இந்த நிகழ்ச்சியான தீபாவளி கொண்டாட்டம் இதனை உறுதிப்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. News 7 Tamil செய்திகளுக்காக ஆல்வின் மற்றும் செர்லி.